எப்போது? திருமுகம் காட்டுவது எப்போ காட்டுவோமோ அப்போது. இன்னும் ஃபேஸ் காட்டல. விஷ்ணு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாங்க விஷ்ணு. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? விஷ்ணு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. विष्णु मेरा यूट्यूब चैनल आईडी का सब्सक्राइब करो। எனக்கு ஏன் எரியுது? நீ வர்றது தான் எரியுது. நான் வர்றதுன்னா எரியுதுன்னா போ, எரிஞ்சிச்சுன்னா தண்ணி ஊற்றி அணைச்சிக்கோ சரியா? சுட்ட பழம் அதான் சுட்டுட்டியே பழம், பின்ன உனக்கு எரியதான் செய்யும். ஏன்னா அடுத்தவங்க வந்து எதுவும் பண்ணக்கூடாது. லைவ் போட்டால் உனக்கு அப்படியே எரியும், எங்கெங்கேயோ எரியும். குட்டி ரவுடி அக்கா வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம். சூர்யா வாங்க சூர்யா. இருள் சூழ்ந்த இரவிலே ஒளி கதிராய் வந்தாய் நீ, என் வாழ்வில் விடியல் தந்தாய் நீ, கொடுத்தாய். வாங்க வாங்க welcome Surya. எந்த ஊரு? My Siva, my Siva hi sister, I'm Salim. Hi வாங்க சிவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜிபின் ஹாய் வாங்க ஜிபின், welcome brother. ஆனால் பணத்தை பார்த்து யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க. விடாமுயற்சி. செந்தில்குமார் ஓகே செந்தில்குமார், கண்டிப்பாக பார்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டீங்களா? செந்தில்குமார் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கொலர் நாய்க்கு இவ்வளோ பேச்சு. இங்கே பாரு சுட்டப்பழம், வேலையை பார்த்து போனீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு. திட்டு வாங்காத. உங்களை நான் வேற மாதிரி பார்த்துக்கிறேன் மேடம். ஒருவேளை அதுவா இருக்குமா இல்லையா அது தெரியல. நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் நல்லா பார்க்குறோம். உங்கள் மனசு வந்து எதாக இருந்தாலும் நல்லா பார்த்துச்சுன்னா அப்படிதான் தோணும். நீங்கள் தப்பாக பார்த்தீங்கன்னா தப்பாக உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஜிபின் சொல்லுங்க ஜிபின். கடவுளே அஜிக்கு சப்பாத்தி குட்டிமா நீங்கள்? நான் வந்துட்டு இன்னைக்கு பிரியாணி. கவி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நன்றி. என்னாச்சு அக்கா ஜிபின்? அவங்க கிடக்குறாங்க குட்டி ரவுடி, பேசுகிறோம் பேசிகிட்டே இருக்கிறோம், நமக்கு என்ன. செல்வேந்திரன் ஹாய் வாங்க welcome. Mahendran hi வாங்க welcome. புதுசாக அந்த ஊருக்குள்ள இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு. என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர்? எந்த ஊர் நீங்கள்? நான் கோயம்புத்தூர் கவி. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? சூர்யா திருப்பூர் அக்கா. நான் திருப்பூர் கிடையாது, கோயம்புத்தூர் சூர்யா. செல்வேந்திரன் இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்கீங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? குட்டிமா குட். மார்னிங் எப்போ லைவ்? மார்னிங் வந்து லைவ் போட்டேனே, நீங்கள் தான் வரல. மார்னிங் ஆஃப்டர்நூன் போட்டேன் லைவ் 1 ஓ கிளாக் மதியம். கோயம்புத்தூர் காரங்க ரொம்ப நல்லவங்க. அப்படியா ஜிபின்? சரி, எல்லா ஊர்லேயும் தான் நல்லவங்க இருப்பாங்க. கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் நல்லவங்க ஆயிட முடியுமா? ஹலோ ஹாய் வாங்க ராஜா. Kavi Srivilliputhur hi. Okay Kavi, okay. என்ன பண்ணுறீங்க கவி, சாப்பிட்டீங்களா? புதுசாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஜே வினோ ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாங்க, welcome DJ Vino, நல்லா இருக்கீங்களா? மன்மதன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் மன்மதன். செந்தில்குமார் நாளைக்கு எப்போ குட்டிமா? நாளைக்கு வந்து மதியம் 1 மணிக்கு லைவுக்கு வாங்க செந்தில்குமார். சசிகுமார் ஹாய் வாங்க, welcome. மதியானம் 1 மணிக்கு இல்லைன்னா சாயங்காலம் 5 மணி 6 மணி. குட்டி ரவுடி அக்கா சாப்பிட்டாச்சா? நான் எப்போ லைவ் போட்டாலும் செந்தில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு நீங்கள் என்ன ஆளுக்குன்னு போட்டுருவாங்க. உங்கள் முகத்தில் உள்ள முகக்கவசம் தேவையா? ஆமாம், முகக்கவசம் தேவைதான் சொல்லுங்க. அருண் குயில் முகம் தேவையா? அருண் வாங்க, welcome. மூஞ்ச பார்த்தா போல இருக்கு, நீ என்ன சொல்ற? என்னாச்சுங்க மேடம்? மாஸ்க் போட்டிருக்கீங்க மேடம். இன்னும் ஃபேஸ் காட்டலனா தான் மாஸ்க் போட்டிருக்கேன். மகேந்திரன் குட்டி ரவுடி சொல்லுங்க. குட்டி ரவுடி சாப்பிட்டீங்களா? ரஃபிக் ஹாய் வாங்க, welcome. மோகன் ஹாய் மோகன். உங்கள் நான் ஹாய். கயான் கான் official hi welcome. Tiruppur Tamilan hi welcome. அழகா பேசுறீங்க, thank you மோகன், நன்றி.